ஆர்சன் வெல்ஸ் இயக்கிய உலகத்தின் மிக முக்கியமானதொரு திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் வருடம் ஆர்சன் வெல்ஸ் இயக்கிய இந்த சிட்டிசன் Kane திரைப்படம் ஒரு மிக முக்கியமானதொரு திரைப்படமாகும். உலகத்தில் நேரடியாக கதைகளை சொல்லி தான் அன்றைய காலகட்டத்தில் திரைப்படங்கள் எடுத்துக்கொண்டிருந்த நேரத்தில் ஒரு புதுமையான முயற்சியாக ஒரு மனிதனின் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை பின்னோக்கி சொல்லும் ஃப்ளாஷ்பேக் என்கிற யுத்தியை முதன் முறையாக சொல்லி பதிவு செய்யப்பட்ட திரைப்படம் தான் Citizen Kane. இந்த Citizen Kane திரைப்படம் சொல்ல வருகின்ற கதை என்னவென்றால், கேமரா கதையின் ஆரம்பத்தில் மெல்ல நகர்ந்து காட்சி படிமங்கள் விலகி விலகி ஒரு கட்டிடத்தின் உள்ளே செல்ல, அந்த கட்டிடத்தின் உள்ளே ஒரு மனிதனின் உதடு க்ளோஸ்அப்பில் காட்டப்படுகிறது. அவனுடைய உதடுகள் ரோஸ்பட் என்று சொல்லி அவனுடைய கைகளில் இருக்கும் குடுவை மெல்ல சரிந்து கீழே விழ, அவன் சொல்லிய அந்த ரோஸ்பட் என்கிற வார்த்தையோடு அவனுடைய உயிர் பிரிகிறது. அவன் உயிர் பிரிந்த அந்த நிலையிலும் அந்த ரோஸ்பட் என்கிற வார்த்தையையும் என்னவாக இருக்கும் என்று சொல்வதை பின் வர்ணனையாக கதை சொல்லப்படுகிறது. கதை சொல்லப்பட்ட அந்த நேர்த்தியில் Kane என்கிற அந்த மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் எவ்வாறு வளர்ந்து பல்வேறு பரிமாணங்களை தொட்டு அவனுடைய முன்னேற்றத்தையும் அவனுடைய பலகீனத்தையும் வீழ்ச்சியையும் சொல்லி அந்த ரோஸ்பட் என்பதற்கான காரணத்தை சொல்லி அந்த திரைப்படம் முடிகிறது. இந்த Citizen Kane திரைப்படத்தை பற்றி பல்வேறு வகையான கருத்துக்கள் சினிமா ஆர்வலர்களிடம் இருக்கிறது. ஆனாலும் இன்றும் உலகத்தின் மிகச்சிறந்த பத்து திரைப்படங்களில் ஒன்றாகவே இது போற்றப்படுகிறது. இந்த திரைப்படத்தை பற்றி முழுமையான கதையை நான் சொல்வதை விட நீங்கள் பார்த்து உணர்வது மிக அற்புதமான ஒரு உணர்வை தரும். அதற்கு முன்பாக ஒளிப்பதிவாளர் செழியன் அவர்கள் எழுதிய உலக சினிமா என்கிற புத்தகத்தில் Citizen Kane திரைப்படத்தை பற்றி அவருடைய கட்டுரையும் அந்த கட்டுரை குறித்தான இந்த காணொலியையும் நீங்கள் பார்த்துவிட்டும் படித்துவிட்டும் Citizen Kane திரைப்படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நேர்த்தியான ஒரு அனுபவத்தை Citizen Kane திரைப்படம் தரும். உலகின் மிகச்சிறந்த திரைப்படங்களில் ஒன்றாக இன்றும் Citizen Kane ஏன் கருதப்படுகிறது என்பதை நீங்கள் பார்க்கும் தருணத்தில் நீங்களே உணர்வீர்கள்.